அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹ் தொழுகையின் முக்கியத்துவம் என்ன, அதை விட்டவர்களின் நிலை எப்படி இருக்கும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. சுபஹுடைய தொழுகையை பொறுத்தவரையில் ஏனைய தொழுகைகளை விட மிக முக்கியமான ஒரு தொழுகை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, யாரொருவர் சுபஹுடைய தொழுகையை தொழுது வருவாரோ அவர் அல்லாஹுவின் பாதுகாப்பின் கீழால் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கிறார் என்று சொன்னார்கள். ஜுந்துப் இப்னு அப்துல்லாஹ் என்ற நபித்தோழர் இந்த செய்தியை அறிவிக்கிறார். சஹீஹுல் முஸ்லிமிலே அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாக எங்களுக்கு பார்க்கலாம். அதே போலதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸல்லல் இஷா ஃபீ ஜமாஅ ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபல் லைல், யாரொருவர் இஷாவுடைய தொழுகையை ஜமாஅத்துடன் தொழுகிறாரோ அவர் இரவிலே அரைவாசி பகுதி நின்று வணங்கியதற்கு சமனானது. வமன் ஸல்ல சுப்ஹ ஃபீ ஜமாஅ ஃபகஅன்னமா ஸல்லல் லைல குல்லஹு, யாரொருவர் இர அதாவது சுபஹுடைய தொழுகையை ஜமாத்துடன் தொழுகிறாரோ அவர் இரவு முழுவதும் நின்று வணங்கிய இவர் போல என்று சொன்னார்கள். உஸ்மான் பின் அஃப்வான் என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார். சஹீஹுல் முஸ்லிமிலே அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக எங்களுக்கு பார்க்கலாம். அதே போல சுபஹுடைய சிறப்புகளை பற்றி வரக்கூடிய எத்தனையோ பல ஹதீஸ்களை எங்களுக்கு பார்க்கலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுபஹுடைய தொழுகையை தொழுது வரக்கூடியவர்களுக்கு பல சிறப்புகளையும் பல விடயங்களையும் சொல்லி இருப்பதை எங்களுக்கு பார்க்கலாம். என்றாலும் இந்த சுபஹ் தொழுகையை விடக்கூடியவர்கள் யார் என்பதை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுபஹுடைய தொழுகையை பொறுத்தவரை, அதாவது மா அஸ்கல ஸலாத் அலல் முனாஃபிகீன் ஸலாத்துல் இஷா வ ஸலாத்துல் ஃபஜ்ர், அதாவது முனாஃபிக்கீன்களுக்கு நயவஞ்சகர்களுக்கு மிக கஷ்டமான தொழுகை இஷாவுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகையும். வலவ் யாலமூன மா ஃபீஹிமா ல அத்தௌஹுமா வலவ் ஹபுவன், யாரொருவர் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை அறிவார்களாக இருந்தால், அதை பற்றிய தெளிவை பெறுவார்களாக இருந்தால், அவர்கள் நடக்க முடியாவிட்டால் தவழ்ந்தாவது வருவார்கள் என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஹ்மது எனும் கிரந்தத்திலே எங்களுக்கு இந்த செய்திகளை பார்க்கலாம். புகாரி போன்ற கிரந்தங்களிலும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முனாஃபிக்கின்கள் என்று சொன்னால் இன்னல் முனாஃபிக்கின ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்தின் அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்கள், நரகவாதிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் தான் முனாஃபிக்கின்கள். எனவே முனாஃபிக்கின்களின் ஒரு குணமாக சுபஹுடைய தொழுகையை விடக்கூடியவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். சுபஹுடைய தொழுகையை பொறுத்தவரையில் பொதுவாக தொழுகையை விடக்கூடியவர்களுக்காக அல்லாஹு தஆலா சக்கர் எனும் நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அவர்கள் கடுமையான வேதனைக்கு தொலை தொழுகையை விட்டக்கூடியவர் விடக்கூடியவர்கள் கடுமையான வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்ற செய்தியை பார்க்கலாம். சக்கருடைய நரகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சூரத்துல் முத்தஸ்ஸிரிலே சொல்கிறான், லா யாரொருவரும் அந்த நரகத்திலிருந்து விடுபட மாட்டார்கள், அவ எல்லோருக்கும் தண்டனைகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த சக்கர நரகத்தை வர்ணித்து சொல்வதையும் எங்களுக்கு பார்க்க முடிகிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹ்வே மிக அறிந்த.